Sarvam TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, tiruvannamalai சேர்ந்த இசைப்பள்ளியில் தான் இருக்கோம். போன வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா, இசைப்பள்ளினா எப்படி, அது எப்படி இயங்குது, அதோட அட்மிஷன்ஸ் எப்படி, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், மற்றபடி அதோட தேர்ச்சி விகிதம் எப்படி, மாணவர்களோட ஆர்வத்தோட தேர்ச்சி பெற்றால் அதோட ஃபியூச்சர்ஸ் எந்தெந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு நம்ம பார்த்தோம் இசைப்பள்ளியில். இந்த வாட்டி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இசைப்பள்ளியில் பார்ட் டைமாகவும் இசையை கற்றுத் தராங்களாம். அதை பற்றி நம்ம மிருதங்க ஆசிரியர் ஐயா அருள் சார்கிட்ட நம்ம சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ இசைப்பள்ளியில் பார்ட் டைமாகவும் இசையை கற்றுக்கலான்ற ஒரு புது தகவல் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றியும் இந்த இசைப்பள்ளியில் எந்த மாதிரி பார்ட் டைம் முறையாக கற்றுக்குறாங்கன்றத பற்றி முழு விரிவாக்கமாக நீங்கள் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பயிற்சிகளை பற்றி முதல்ல கொண்டு சேர்க்கறதுக்கு உண்டான பணிகளை நீங்கள் செய்ய வந்திருக்கிறீங்க. அந்த பணிகள் செய்ய வந்துள்ளதனால் உங்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையம் tiruvannamalai, நம்ம மாவட்டத்தோட பயிற்சி மையம். இது நம்ம மாவட்டத்துக்கு ஒன்று தான். இது போன்று தமிழ்நாட்டில் ஒரு 25 மாவட்டங்களில் நடைபெறுகிறது. இந்த 25 மாவட்டங்கள்லேயும் 4 4 கலைப்பிரிவுகள் இருக்குது. இது தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை கீழே
ஓகே, அது கீழே வருது.
இந்த பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியானது எப்படின்னா, பொதுவாக கலை பண்பாட்டுத்துறை கீழே 5 வயது முதல் 100 வயதினருக்கான கலைகளை வந்து இங்கே கற்பிக்கப்பட்டு வருகிறது. அதில் 5 வயது முதல் 13 வயது வரை உள்ள பள்ளி செல்லும் மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பார்ட் டைமில் சனி ஞாயிறு 4, சனி ஞாயிறு, ஆமாம், வீக்கெண்டில் 4 கலைப்பிரிவுகள், அந்த கலைப்பிரிவுகள் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
சனி ஞாயிறு மாதிரி உங்கள் வீக்கெண்டில்.
அதே போன்று 13 வயதிலிருந்து 25 வயது வரை அது வந்து நம்ம இசைப்பள்ளியில் வந்து 7 கலைப்பிரிவுகள். அந்த 7 கலைப்பிரிவுகள் வந்து முழு நேர கலைக்கல்வியாக வழங்கப்படுகிறது. அது வந்து 3 ஆண்டு சான்றிதழ் படிப்பு. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம்.
ஓகே.
நம்ம கலைப்பயிற்சி மையத்தில் வந்து 4 கலைப்பிரிவுகள் சொல்லித்தராங்க. அதில் Terukkuttu,
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சுந்தரி அபிமன்னன் திருக்கல்யாணம் என்னும் இந்த நாடகத்தில் அதோ துரியோதனன் தர்பார்.
நாடகம் என்னவென்றால் என்ன நாடகத்தில் துரியோதன தர்பார்.
அறவே கோடி பீடிக்க பறவை கூடை கவிக்க, அறவே கோடி பீடிக்க பறவை கூடை கவிக்க.
periya melam, pambai, கிராமிய பாடல்.
கிராமத்து பொண்ணுக்கும் தமிழகத்து மண்ணுக்கும், கிராமத்து பொண்ணுக்கும் தமிழகத்து மண்ணுக்கும் வர்க்கபூர்வ உறவு இருக்குதுங்க. எங்க வாழ்க்கை அதல பின்னி கிடக்குங்க. வர்க்கபூர்வ உறவு இருக்குதுங்க. எங்க வாழ்க்கை அதல பின்னி கிடக்குங்க. எங்க வாழ்க்கை அதல பின்னி கிடக்குங்க.
இந்த 4 கலைப்பிரிவுகளில் வந்து சேரணும்னா விண்ணப்பம் வந்து எங்களை அணுகும் போது நாங்கள் விண்ணப்பத்தை கொடுப்போம். அவங்க வந்து அவங்க கடைசியாக படித்த சான்றிதழ் நகல் இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு கூட ஃபோட்டோ இணைச்சி கொடுத்துட்டு ஒரு 500 ரூபா ஃபீஸ் மட்டும் கட்டினா போகிறோம்.
ஓகே, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 500 ரூபா தான்
உண்டு. ஆமாம், 500 ரூபா மட்டும் கட்டினா போகிறோம். அந்த 500 ரூபாய்க்கு ஒரு ஆண்டு பயிற்சி கொடுத்துட்றோம். அந்த ஒரு ஆண்டு முடிவில் நம்ம பல்கலைக்கழகம் இருக்குது. அதாவது டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம். அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு 2 தேர்வு நடத்துகிறாங்க. செயல்முறை தேர்வு, எழுத்து தேர்வு, 2 தேர்வு நடத்துகிறாங்க. இந்த 2 தேர்வு நடத்தி அவங்களோட தேர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்குறாங்க. இது நேரடியாக பல்கலைக்கழகத்தோட சான்றிதழ் கொடுக்குறாங்கன்றது தான் இதோட சிறப்பே. இதுவரையும் நாட்டுப்புற கலைகளுக்கான ஒரு படிப்பு, ஒரு பாடமுறைகள், அதற்கு உண்டான சான்றிதழ் இல்லாமல் இருந்தது. இப்போது அந்த நம்மளோட இந்த திட்டத்தின் மூலமாக இந்த கலைக்கல்விக்கு உண்டான சான்றிதழ் வந்து பல்கலைக்கழகத்தோட சான்றிதழ் கொடுக்குறதுன்றது மிகவும் சிறப்பானது ஒன்று.
அப்போ இந்த கலைக்கும் இப்போ நம்ம சர்டிஃபிகேஷனே தந்துடுறாங்க, கவர்மெண்ட்லேயே தராங்க.
கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு ஆண்டு முடிவில் அவங்களுக்கு அந்த தேர்வை வச்சு அவங்களுக்கு சான்றிதழ் கொடுத்துருவாங்க. இதில் வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 17 வயதுக்கு மேலே ஏஜ் லிமிட்டே இல்லை, எல்லாருமே வந்து சேரலாம்.
அப்போ 17 வயசு தாண்டின எல்லாரும் வந்து சேரலாம்.
அதன் பிறகு இப்போ சான்றிதழ் பற்றி பேசியிருந்தோம். இதில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கு மேலே வந்து சேர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து 2 தேர்வும் அட்டன் பண்ணலாம். 2 தேர்வுக்கு உண்டான சான்றிதழ் கொடுத்துருவாங்க. இதில் எங்களுக்கு ஆர்வமாக இருக்குதுங்க, நாங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி மட்டும்தான் சேர முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்குறவங்களுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கு கீழே படித்தவங்க யாராக இருந்தாலும் அவங்களையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம், அவங்களுக்கும் பயிற்சி தரோம். ஆனால் அவர்களுக்கு மட்டும் என்னென்னா செய்முறை தேர்வு மட்டும், அவங்களுக்கு அந்த தேர்வு மட்டும் வச்சு அவங்களுக்கும் ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க.
இப்பொழுது இந்த 4 கோர்ஸில் ஒன்று தான் படிக்க முடியுமா, இல்லை கண்டினியூஸாக சில பேர் 4 கோர்ஸுமே படிக்கலான்னு கேட்பாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுப்போம் ஐயா கிட்ட.
இல்லை, அதாவது 4 கோர்ஸை வந்து ஒரே நேரத்தில் ஒருத்தர் படிக்க முடியாது. ஏன்னா ஒரு கலைன்றது அதோட நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆகும். அதில் நம்ம ஓராண்டு பாடத்திட்டத்தோட ஒரு கோர்ஸ் வச்சுருக்கிறோன்னாக்கா அதில் ஒரு கோர்ஸில் சேர்ந்தால் தான் அவங்க அதை கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் முழுமையாக தெரிஞ்சுக்கிறது அப்புறம் தான் அவங்க முயற்சி செய்ய முடியும். அதனால் ஓரளவுக்கு நாங்கள் அந்த ஓராண்டில் முழுமையடை செய்திருவோம். அதில் ஓராண்டுக்கு ஒரு பயிற்சி தான் எடுத்து படிக்க முடியும். இந்த வகுப்பானது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை 4 to 6, சனிக்கிழமையும் 4 to 6, வாரத்தில் 2 நாட்கள் நடைபெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.